எல்லோருக்கும் ஒரு சந்தோஷமான நேரம். என்னுடன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மாணவன், உயர்தர கல்வி, அதாவது அட்வான்ஸ் லெவல் கிரேட் டுவெல், முக்கியமாக மூன்று பாடங்களை அவர்கள் தெரிவு செய்து அந்த மூன்று பாடங்களும் தொழில்நுட்பத் துறையுடன் சம்பந்தப்பட்டது. All the three courses are related with information technology. அவருடன் நான் ஒரு நேர்காணல் காண இருக்கின்றேன். அதாவது யாழ்ப்பாண இந்து கல்லூரியில் முதலாவது இடத்தையும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் அவருடைய புள்ளி விவரங்களின்படி நான் நினைக்கின்றேன் இரண்டாவது இடத்தையும் அஹ், கிடைத்ததாக நான் இப்பொழுது அறிந்தேன். அஹ், தம்பி வணக்கம் சந்தோஷ்.
வணக்கம்.
First of all, I would like to say my sincere congratulations for your great achievement. And also, um, this is not a um, easy achievement, it's a great achievement, uh, especially in our community. Uh, சொல்லுங்க, அதாவது வந்து என்னென்ன பாடங்களை நீங்கள் அஹ், இந்த ம், அஹ், உயர்தர ப- பன்னிரெண்டாம் வகுப்பில் நீங்கள் எடுத்தீர்கள்?
Engineering technology, science for technology, information communication technology.
ஆஹா, அதாவது engineering technology, information technology, science technology.
Technology.
அப்போ இந்த பாடங்களுக்குள் அந்த ஏனைய பாடங்கள், உதாரணமாக chemistry, pure maths, applied maths மற்றும் இன்னும் பாட ப- பாடங்கள் இருக்குது. அந்த பாடங்களின் இந்த கலவையும் இந்த ஒரு சில பாடங்களுக்குள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். அதை பற்றி கூறுங்கள்.
Science for technology அப்படித்தான் இப்போ எங்களோட ஏஎல் சயின்ஸ் ஸ்ட்ரீம் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் இருக்கிற maths, bio, chemistry, physics, I C T இந்த இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜி.
ம்ஹும்.
இன்ஜினியரிங் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏஎல்லாம் மேத்ஸ் படித்து இன்ஜினியரிங் படிக்க போகிறாக்கள் படிக்கிற பாடங்களில் ஒரு தொகுப்பு தான்.
ம்ஹும்.
ஒரு சிவிலில் கன்ஸ்ட்ரக்ஷன், லேண்ட் சர்வேயரிங் அது ரிலேட்டடான ஒரு இன்ஜினியரிங் பார்ட் இருக்குது. அதே மாதிரி electrical, electronic engineering, automobile engineering, production engineering அப்படியான ஒவ்வொரு இன்ஜினியரிங்ன்ற ஒரு ஒரு பேசிக் தொகுப்பு எங்களுக்கு அப்படியே வந்திருக்கும்.
ம்ஹும். அதாவது குறிப்பாக நான் பார்த்தேன் வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஐம்பது வீதமான மாணவர்கள் கூட இந்த Tamil, ஹிஸ்டரி, ஹிந்து கல்ச்சர் அப்படியான கலவை கடந்த அந்த பாடங்களை தான் எடுக்கின்றார்கள். ஆனால் உங்களை பொறுத்தவரையில் ஆஹ், அதுக்கு அடுத்ததாக என்ஜினியரிங், மெடிசின்ஸ் அப்படியான இருக்குது. ஆனால் நீங்கள் சற்று வித்தியாசமாக ஒரு முதல் தடவையாக அந்த மூன்று பாடங்களையும் அந்த அதாவது இப்பொழுது எவ்வாறு இந்த பாடங்களை நீங்கள் தெரிவு செய்து அதில் நீங்கள் சிறப்பு தேர்ச்சி பெற்று ஒரு பல்கலைக்கழகம் சென்று அந்த டிகிரி, அதாவது வந்து when you, when the time you reach the, the, the designations, you will have great opportunity. அதாவது பெரிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது நீங்கள் நல்ல ஜாப்களை எடுக்கிறதுக்கு. எ- எவ்வாறு உங்களுக்கு அந்த சிந்தனை வந்தது, இவ்வாறான பாடங்களை மட்டும்தான் தெரிவு செய்ய வேண்டும், அதாவது engineering, pure engineering, pure doctors, medicine அப்படி போகாமல் இந்த பாடம் நிறைய எடுத்ததுக்குரிய முக்கிய காரணம் என்ன?
டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கிற ஒரு ஆர்வம் என்று சொல்லலாம்.
மற்றது பயோவில் எனக்கு அவ்வளோ அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இல்லை, ஆமாம் ஆமாம் ஆமாம். மத்
அப்போ அதால் மேத்ஸ் தான் போகலான்னு இருந்த பிறகு இந்த பாடத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூடவா இருந்தால் ஐசிடி ரிலேட்டடான இன்ட்ரெஸ்ட்டும் இருந்தா அப்போ அப்படியே இந்த பாடத்துக்கு சூஸ் பண்ணி வந்தேன்.
ம் நீங்கள் ஓஎல் படிக்கலே உயர்ந்த பாடங்களின் ஆரம்ப அந்த தேர்ச்சி உங்களுக்கு இருந்ததா?
இல்லை, ஓஎல் முடிச்ச பிறகு தான் சரி
முடித்த பிறகு அப்போ ஏதாவது ஆசிரியர் அல்லது அங்கே இருக்கிற அந்த கைடன்ஸ் கவுன்சிலர்ஸ் ஆக்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்களா, அப்படியான கோர்சஸ் எடுத்தால் நல்லதுன்னு சொல்லி?
தெரிஞ்ச ஒரு அண்ணா ஒரு ஆள் சொன்னவர், இப்படி இந்த பாடம் எடுத்தால் நல்ல மண்டு.
ம்
அதுக்கு பிறகு அந்த பாடத்தை செலக்ட் பண்ணி போன அப்புறம் நல்ல டீச்சர்ஸ் இந்த கைடன்ஸ் கிடைச்சா. இப்போ டியூஷன் டீச்சர்ஸ், ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு கைடன்ஸ் தந்தவ.
கிடைச்சது. ம் நீங்கள் மற்ற நான் இன்னும் இன்னொன்று யாழ்ப்பாணத்தில் பார்த்தேன், கிட்டத்தட்ட நூறுக்கு இருபது வீதம் பாடசாலையில் சேவை செய்தால் பல மாணவர்கள் எண்பது வீதம் இந்த டியூஷன்ஸ், அதாவது பிரைவேட் டியூஷன்ஸ் என்றுதான் சாட்டர்டே சண்டே எல்லாம் பின்னரங்களில் அங்கும் இங்குமாக திரிகின்றார்கள். உங்களுக்கு அப்படி ஏதாவது பிரைவேட் டியூஷன்ஸும் நீங்கள் எடுத்தீர்களா, அல்லது தனிப்பட்ட முறையிலே நீங்கள் செல்ஃப் ஸ்டடி என்று கூறுவார்கள்? அதாவது when you have the text books வந்து you read yourself, to take you take notes yourself and you learn yourself. அப்படி ஏதாவது உங்களுக்கு பிரைவேட் டியூஷன்ஸ் ஏதாவது போனீங்களா இல்லாட்டி?
ப்ரைவேட் டியூஷன் தான் ஒன்று போனான். விஸ்டன் டெக்னிக்கல் காலேஜ் டெக்னாலஜி ஸ்ட்ரீம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து டெக்னாலஜியில் ஒரு நல்ல பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கொடுக்குற ஒரு டியூஷன்.
ஆஹா ஆஹா
அங்கே தான் ஃபுல்லாக பண்ணி அங்கே இருக்கிற சார் தான் ஃபுல் கைடன்ஸ் எனக்கு.
ம்
அதே இடத்துல ஸ்கூல் டீச்சர்ஸ் மாதிரி நல்ல கைடன்ஸ். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட தான் இருந்து இந்த நேரம் படிக்கிறேன்.
ம் ம்
இப்போ ஃப்ரெண்ட்ஸும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சதில்
அதாவது நல்ல ஃப்ரெண்ட்ஸும் மற்றது உங்களுக்குரிய அந்த அந்த படிக்கின்ற அந்த ஸ்டடியிங் என்வாயர்மெண்ட் வந்து நல்லா இருந்தாலும், மற்றது ஆஃப்கோர்ஸ் உங்களோட அப்பா அம்மா வந்து உங்கள் ஸ்பெஷலி உங்களோட அப்பா வந்து மிகவும் ஒரு நல்ல திறமையான இரு வந்து ஆனபடியால் நீங்கள் வந்து உங்களோட அப்பாவின் முயற்சி மற்றது அப்பாவின் ஆசை அம்மாவின் ஆசை எல்லாத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்திருக்கிறீர்கள்.
ஈஸியாக ஓ
ஆகவே எல்லாத்துக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை கூறுகின்றோம். என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இப்போ நான் Canada விலிருந்து வந்தபடியால் நானும் I am a professor too, I am teaching many students. நீங்கள் வந்து எந்த அட்வைஸ் வந்து இப்போ உதாரணமாக உங்களோட டிகிரி நீங்கள் வந்து தெரிவு செய்யக்குள்ள வந்து ஃபோர் இயர்ஸ் இருந்தால் நீங்கள் ஒரு ஒன் இயர் எக்ஸ்டெண்டட் ப்ரோக்ராம் இருக்குங்க கட்டாயம் யூனிவர்சிட்டிஸ் வந்து கட்டாயம் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிஸும் இப்போ கொலம்போ யூனிவர்சிட்டிஸ்லாம் சேம் கேட்டகரியில் இருக்குது. இப்போ நீங்கள் you have to gain some employment experience, அதை சொல்கிறது இன்டர்ன்ஷிப் கோ ப்ரோக்ராம், அந்த டிகிரியை நீங்கள் சேர்த்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் கூட சந்தர்ப்பம் பெறும். அதையும் கன்சிடர் பண்ணுவோம்.
கட்டாயம்.
மற்றது வந்து நீங்கள் ஃபாரின் அதுகளில் வந்து உங்களுக்கு அந்த இன்டர்ன்ஷிப் கோ அப்படியான சான்சஸ் கிடைச்சால், இப்போ சிங்கப்பூர் உதாரணமாக மிடில் ஈஸ்ட் அப்படியான கண்ட்ரீஸில் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தால் அதை நீங்கள் ட்ரை பண்ணுவோம். எனவே ஸோ உலகளாவிய ரீதியில் வாழுகின்ற எங்களுடைய மக்கள், எங்களுடைய Tamil மக்கள் சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏனென்றால் ஹிந்து காலேஜில் வந்து நீங்கள் அதாவது எங்களுடைய கம்யூனிட்டியில் வந்து முதலாவதாக வாரது என்பது ஈஸி இல்லை. அதே மாதிரி யாழ் மாவட்டத்தில் நீங்கள் உங்களோட மார்க்ஸ் லெவலில் ட்ரெண்ட் ஆகுது. எல்லாவற்றுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
மிக்க நன்றி.
நன்றி.